2 இட்லி தான் சாப்பிட்றேன், ஆனால் வயிறு அப்படியே புஷ்ஷுன்னு வீங்கின மாதிரி ஆயிடுது. கொஞ்சமாக தான் சாப்பிட்றேன், அதுக்கு மேலே சாப்பிட முடியல, வயிறே கனமாக இருக்குது, ஏதோ கல்லை போட்ட மாதிரி இருக்குது. இது மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க இல்லைங்களா? இந்த அடி வயிற்று பகுதி கனத்து போதல், அது வீங்கி விடுதல், இரிட்டபிளாக இருக்குது, இதை மாதிரியெல்லாம் இருக்குது, இரிட்டேஷன் கொடுக்குது அப்படின்னா இதை நீக்குவதற்கு நிறைய வழிமுறைகள் இருக்கிறது. உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் வரக்கூடிய எந்த விதமான வலிகளாக இருந்தாலும் சரிங்க, 2 நிமிடங்களில் கோது தெரப்பியில் அதை தீர்க்க முடியும், குணப்படுத்த முடியும். அதை கற்றுக் கொடுப்பது தான் இந்த கோது தெரப்பியினுடைய சிறப்பம்சங்க. மருந்து கிடையாது, மாத்திரை கிடையாது, தைலம் கிடையாது. மிக மிக எளிமையாக யார் வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம். குறிப்பாக மாற்று மருத்துவத்தில் இருக்காங்க இல்லையா, அவர்கள்லாம் இந்த கோது தெரப்பியை கற்றுக்கிட்டாங்கன்னா வலியை 2 நிமிஷத்தில் போக்குவதற்கான அருமையான ஃபார்முலா உங்களுக்கு கிடைச்சிருங்க.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
சிலருக்கு வந்து அடிவயிறு வந்து வீக்கமாக இருக்குது, இல்லை வாயு வந்து அங்கங்கே வயிற்று பக்கத்தில் பிடிச்சிக்குது, அதனால் வலி வருது அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இயற்கையான தீர்வு என்ன? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். பாருங்கள், அடிவயிறு வீக்கம், வயிற்று பொறுமல், 2 இட்லி தான் சாப்பிட்றேன், ஆனால் வயிறு அப்படியே புஷ்ஷுன்னு வீங்கின மாதிரி ஆயிடுது. கொஞ்சமாக தான் சாப்பிட்றேன், அதுக்கு மேலே சாப்பிட முடியல, வயிறே கனமாக இருக்குது, ஏதோ கல்லை போட்ட மாதிரி இருக்குது. இது மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க இல்லைங்களா? இந்த அடி வயிற்று பகுதி கனத்து போதல், அது வீங்கி விடுதல், இரிட்டபிளாக இருக்குது, இதை மாதிரியெல்லாம் இருக்குது, இரிட்டேஷன் கொடுக்குது அப்படின்னா இதை நீக்குவதற்கு நிறைய வழிமுறைகள் இருக்கிறதுங்க. முதல்ல இந்த இடத்துல வந்து என்ன நடக்குதுன்னு நல்லா புரிஞ்சுக்குங்க. இந்த லார்ஜ் இன்டெஸ்டைன் அப்படிங்கிறதுல இந்த பகுதியில் காற்று, கெட்ட வாயுக்கள் அதிகம் தேங்குவதால் மேற்சொன்ன அனைத்து பிரச்சனையுமே நடக்குதுங்க. ஒரு பலூன் வந்து ஊதுனா எப்படி பெருசாகிட்டே போகுதோ அதே போல் கெட்ட வாயுக்கள் தேங்கும் போது குறிப்பாக அடிவயிற்று பகுதி வீங்கி கொண்டே போவது. இந்த கெட்ட வாடையோடு சில பேருக்கு அடிக்கடி வாயு பிரிந்து கொண்டே இருக்கும் ஆசன வாயு வழியில். இது எல்லாமே நீங்கள் சொல்லியிருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுடைய எதிரொலி, அதோடைய சிக்னல்ஸாக இதெல்லாம் இருக்கலாம். இப்போ இவற்றை நீக்குவதற்கு வந்து பாருங்கள், சில எளிய வழிமுறைகள்லாம் வந்து இருக்குங்க. முதல்ல இந்த வாயு பிரச்சனைகளை நீக்கிறது அப்படிங்கிறது செஞ்சிட்டிங்கனாலே இந்த பிரச்சனைகள்லாம் கிளியர் ஆயிரும். ஓமம் இருக்குது பாருங்கள். ஓமம் என்பதை வறுத்து பொடி செய்து வச்சுக்கோங்க. இல்லை ஓம பொடியாக கூட கடைகளில் கிடைக்குது. இதையை வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் காய்ச்சி வச்சுக்கோங்க. தேவைப்படும் போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா, தேவைப்படும் போது நான் எப்போ சொல்கிறேன்னா, எப்போல்லாம் வயிறு ரொம்ப வலியாக இருக்குது, அடி வயிறு கனமாக வலியாக இருக்குதோ அப்போதெல்லாம் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு சுவைத்து சாப்பிடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சிட்டிங்கன்னா கேஸ் வந்து நல்லாவே பிரிஞ்சிடும். சரி, இதற்கப்புறம் இந்த கட்டி பெருங்காயம் அப்படின்னு ஒன்று கிடைக்குங்க. இதையும் வந்து நல்லா பொடி பொடியாக பாருங்கள். கட்டி பெருங்காயம் நிறைய பயன்படுத்தக்கூடாது. கொஞ்சம் போல் ஒரு பிஞ்ச் 2 பிஞ்ச் அளவுக்கு எடுத்துகிட்டு ஒரு டம்ளர் அளவுக்கான தண்ணீரில், சுடு தண்ணீரில் கலந்து சாப்பிட்லாம். இதை எடுத்துட்டிங்கன்னா கட்டி பெருங்காயத்தை தண்ணியில் கலந்துக்கிட்டு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாலும் இந்த கெட்ட வாயுக்கள் தேங்கி இருக்குது இல்லையா, இது எல்லாம் வந்து நீக்கிடும். இதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அடிவயிற்று பிரச்சனையை நீக்குவதற்கு ஒரு சிறந்த பயிற்சி கேட்டிங்கன்னா சைக்கிளிங் போகிறதுங்க. இந்த சைக்கிளெல்லாம் வந்து இன்றைக்கு பெரும்பாலும் அருகி போயிடுச்சு இல்லைங்களா? எல்லாருமே வாகனம், 2 சக்கர வாகனங்களில் மோட்டார் வாகனங்கள்லாம் பயன்படுத்துகிறோம். 2 சக்கர வாகனங்களில் சைக்கிளுக்கு வந்து பாருங்கள், உடல் பயிற்சிக்கு ஒரு சிறந்த ஒரு உபகரணம், அது ஒரு கருவி. அப்போ சைக்கிளிங் வந்து தினம் அரை மணி நேரம் 1 மணி நேரம் போனீங்க அப்படின்னா இந்த அடிவயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் போயிடும். அதே போல் நீச்சல் பயிற்சி, காலை மாலை 2 வேளை வந்து நீச்சல் பயிற்சி செய்வதன் மூலமாகவும் இந்த அடிவயிற்று சம்மந்தமான பிரச்சனைகள்லேருந்து நீங்கிடலாம். இதற்கு அடுத்தது, இப்போ இதெல்லாம் செய்துட்டேங்க, ஆனாலும் இந்த பிரச்சனைகள் எனக்கு இன்னும் விட்டபாடு இல்லை, இதே மாதிரி இருக்குதுன்னு சொல்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு பேதி எடுத்துக்கங்க. பேதி எடுத்துக்கிறதுக்கு திரிபலா சூர்ணம், நிலா அவரை பொடி, விளக்கு எண்ணெய், இல்லாட்டி நாட்டு மருந்து கடையில் கிடைக்கக்கூடிய நிறைய மூலிகைகள்லாம் இருக்குங்க. இது வந்து எந்த ஒன்றாவது எடுத்துகிட்டு வயிற்றுக்கு பேதி கொடுத்துருங்க. இந்த பேதி கொடுத்துக்கிட்டிங்கன்னா இண்டு இடுக்குகளெல்லாம் தங்கி இருக்கக்கூடிய கெட்ட வாயுக்கள்லாம் நீங்கள் குறிப்பாக அடிவயிற்று சம்பந்தமான பல பாதிப்புகள்லாம் இதுலேயே கிளியர் ஆயிரும் ஆச்சுங்களா. இதையெல்லாம் செய்துட்டீங்க அப்படின்னா இந்த அடிவயிற்று பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபட்டு வெளியில் வந்துடலாங்க, ஆரோக்கியமாக வாழலாம்.
இப்போ இந்த அடிவயிறு வலிக்கு வந்து காரணம் வந்து கேஸ் வந்து அதிகமாக உற்பத்தி ஆகுதுன்னு சொல்கிறீங்க. இந்த கேஸ் ஏன் உற்பத்தி ஆகுது? அது எப்படி உற்பத்தி ஆகாமல் தடுக்கலாம்? அது எந்த மாதிரி உணவுகள் சாப்பிடும்போது கேஸ் உற்பத்தி அதிகமாக இருக்குது?
நல்ல கேள்விங்க. பாருங்கள், இந்த கேஸ் உற்பத்தி ஆகிறதுக்கு மாவு சம்பந்தமான பொருட்கள் நிறைய நம்ம பயன்படுத்துகிறோம். எண்ணெயில் பொரித்த உணவுகள், அசைவ உணவுகள்லாம் பாருங்கள், இதெல்லாம் ரொம்ப நீண்ட நேரம் செரிமானத்தில் தங்கிவிடக்கூடியது. கழிவுகளாக நம்ம உடம்பு விட்டு ரொம்ப நேரம் வெளியில் போகிறதே இல்லை. இப்படி எந்த உணவுகள்லாம் உடம்புல அதிக நேரம் தேங்குமோ, தேங்கக்கூடிய உணவுகளிலிருந்து கேஸ் உற்பத்தி ஆகுதுங்க. இந்த அசுத்த வாயுக்கள் சேர்ந்து கொண்டே போவது, நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் சேர்ந்துக்கிட்டே போகுதுன்னா இதுதான் மேற்சொன்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம். ஆக இந்த மாதிரியான உணவுகளிலிருந்து கவனமாக இருங்க. நார்ச்சத்து உள்ள உணவுகள் எடுத்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கேஸுகள்லாம் சேர்வதற்கு வாய்ப்பு இல்லை. பொதுவாக மாவு பொருட்கள் அதிகமாக சாப்பிட்டீங்கனாலும் கேஸ் வந்துக்கிட்டே தான் இருக்குங்க. அதனால் இதையெல்லாம் தவிர்த்துக்குங்க. மேற்சொன்ன உணவுகளெல்லாம் தவிர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, இல்லை குறைந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த பிரச்சனை வராமல் பார்த்துக்கலாம்.
மகிழ்ச்சிங்க.
நன்றி. உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் வரக்கூடிய எந்த விதமான வலிகளாக இருந்தாலும் சரிங்க, 2 நிமிடங்களில் கோது தெரப்பியில் அதை தீர்க்க முடியும், குணப்படுத்த முடியும். அதை கற்றுக் கொடுப்பது தான் இந்த கோது தெரப்பியினுடைய சிறப்பம்சங்க. மருந்து கிடையாது, மாத்திரை கிடையாது, தைலம் கிடையாது. மிக மிக எளிமையாக யார் வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம். குறிப்பாக மாற்று மருத்துவத்தில் இருக்காங்க இல்லையா, அவர்கள்லாம் இந்த கோது தெரப்பியை கற்றுக்கிட்டாங்கன்னா வலியை 2 நிமிஷத்தில் போக்குவதற்கான அருமையான ஃபார்முலா அவங்களுக்கு கிடச்சிருங்க.